நீங்கள் உங்கள் வயலில் பாக்கு செடி நடவு செய்ய போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயங்களை பாருங்கள். முதல் விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் தேர்ந்தெடுக்கிற அந்த பாக்கு செடியோட வயசு குறைஞ்சபட்சம் ஒன்றுலேருந்து ரெண்டு வயசாவது இருக்கணுங்க. அதுக்கு அடுத்த விஷயமா அந்த பாக்கு செடியில் அதிக இலைகள் இருக்கணும், ரொம்ப உயரம் போயிருக்கக்கூடாது. அதுக்கு அடுத்ததான் நீங்கள் வந்து பாக்கு செடி நடவு செய்ய போகிற இடங்களில் வேகமாக வளரக்கூடிய நிலத்தரக்கூடிய மரங்களை வளர்க்குறது சரியாக இருக்குங்க. உதாரணத்துக்கு வாழை மரம், இல்லை அகத்தி மரம், இல்லைன்னா தென்னை மர தோப்புகள் வைக்கிறீங்கன்னா சரியாக இருக்குங்க. அந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த பாக்கு செடி வச்சிங்க அப்படின்னா சூரிய ஒளியால் அந்த பாக்கு செடியோட இலைகள் கருகாமல் இருக்குங்க. அடுத்ததாக இந்த பாக்கு செடி நடவு செய்யும் பொழுது தொண்ணூறு சென்டிமீட்டர் ஆழத்துக்கு குழி எடுத்துக்கணுங்க. அதுக்குள்ளே கொஞ்சம் மண்ணை போட்டு பொது பொதுன்னு ஆக்கிட்டு பாக்கு செடியை வந்து உள்ளே வைக்கணும். வச்சுட்டு கொஞ்சம் மண்ணை போட்டு மூடிட்டு அதுக்கு மேலே வேப்ப புண்ணாக்கை போட்டுட்டு அதுக்கு மேலே மண்ணை போட்டு மூடிட்டு நம்ம தண்ணி பாய்க்கும் பொழுது வேப்ப புண்ணாக்கோட கசப்பு வந்து பாக்கு செடியோட வேர்கள் ஃபுல்லாக இருக்கனால வேர்க்கரியான் தாக்குதலேருந்து இந்த பாக்கு செடியை வந்து ஈஸியாகவே காப்பாற்றிடலாங்க. ஒரு சிலர் வந்து குழி எடுத்த உடனேயுமே வேப்ப புண்ணாக்கு போட்டு அதுக்கு மேலே பாக்கு செடியை வச்சுட்டு அதுக்கு மேலே மண்ணை போட்டு மூடுவாங்க. இந்த மாதிரி பண்ணும் பொழுது நம்ம தண்ணி பாய்க்கும் பொழுது வேப்ப புண்ணாக்கோட கசப்பு வந்து இந்த வேருக்கே படாமல் மண்ணுக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த ஒரு காரணத்தினால இந்த மாதிரி வேப்ப புண்ணாக்கு போட்டு நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க.